பெங்களூர்லேருந்து பிரகாஷ் அவர்கள் இந்த கட்டை வந்து சரி பண்ணுறதுக்கு வந்திருக்காரு. இந்த வாவாட்டம் உள் ஃபினிஷிங்கு மேல் ஃபினிஷிங்கு பண்ணுறதுக்காக வந்திருக்காரு பிரகாஷ். இப்போ இது வந்து 7.5 கிலோ இருக்குது. வெறும் அரை கிலோ மட்டும் குறைச்சா போதுன்றாரு. ஏன்னா சிடி போடணும். அதனால் இந்த கட்டையை வந்து சரி பண்ணிவிட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். பிரகாஷ் தவில் பாருங்கள், ஃபுல் ஃபினிஷிங் மேல் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு இதை உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். பிரகாஷ் தவில் பெங்களூர். பிரகாஷ் தவில் பாருங்கள், தொப்பி பக்கம் சுத்தம் பண்ணியாச்சு. இப்போ வாழ்ந்தல பக்கம் சுத்தம் பண்ணணும். பிரகாஷ் பெங்களூர். பிரகாஷ் பெங்களூர். இப்போ பாருங்கள், வாழ்ந்தல பக்கம் சுத்தமாக போகிறோம். சுத்தம் பண்ணிவிட்டு பாலிஷ் போட்டு காமிக்கிறேன். பிரகாஷ் பிரகாஷ் கட்ட பாருங்கள், வாழ்ந்தல பக்கம் சுத்தம் பண்ணியாச்சு, பாலிஷ் போட்டாச்சு. இப்போ மேலே பாலிஷ் பண்ணணும், சுத்தம் பண்ணணும். பிரகாஷ் பெங்களூர். வாழ்ந்தல பக்கம் சுத்தம் பண்ணியாச்சு, தொப்பி பக்கமும் சுத்தம் பண்ணியாச்சு. பிரகாஷ் தவில் பெங்களூர். இப்போ மேல் ஃபினிஷிங் பண்ணிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. பிரகாஷ் அவர்கள் தவில் பெங்களூர். பிரகாஷ் தவில் பெங்களூர். பிரகாஷ் பெங்களூர் பாருங்கள், கட்டை பாருங்கள், ரெடி ஆகிட்டு. மேலே ரஃப்பாக எடுத்தாச்சு. இப்போ ஃபுல் ஃபினிஷிங் பண்ணிட்டு பாலிஷ் போட்டு காமிக்கிறேன். பிரகாஷ் பெங்களூர். பிரகாஷ் சென்னை, சாரி பெங்களூர். பிரகாஷ் பெங்களூர்லேருந்து வந்தார். அதை பாருங்க, கட்டையை வந்து சரி பண்ணி பாலிஷ் போட்டாச்சு. இவர் தான் பிரகாஷ். தம்பி உன் பேர் சொல்லு.
ரமேஷ்.
ரமேஷ். பிரகாஷ் ரமேஷ். காலையில் கொடுத்தாங்க. அந்த கட்டை ரெடி ஆகிடுச்சு. இப்போ ரெடி பண்ணியாச்சு. இப்போ ரெடி பண்ண கட்டையை வந்து அவங்ககிட்ட கொடுப்போம். கட்டையை பற்றி பேசுவாங்க. பெங்களூர் பிரகாஷ் அவர்கள் கட்டை எப்படி ஆயிடுச்சு பாருங்கள், நீட்டாக. ஃபஸ்ட்டு எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்கு பாருங்கள். இப்போ எப்படி இருக்கு கட்டை சொல்லுங்கள்.
நல்லா இருக்குது இப்போ.
காலையில் எடுத்துன்னு வரக்குள்ள எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்கு?
ஃபஸ்ட்டுக்கு இருந்தால் இப்போ பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது.
அதான் கரெக்டாக இப்போ புது கட்டையில் வந்து அது பார்க்கக்கூடாது.
வாய்மட்டெல்லாம் கரெக்டாக வச்சுருப்பாங்க.
ரெண்டாவது சரி பண்ணக்குள்ள மட்டும்தான் கரெக்டாக இருக்கும்.
ரெடி பண்ணி வச்சு.
ஆமாம், இப்போ புது கட்டை மாரி ரெடி பண்ணியாச்சு. பெங்களூர் பிரகாஷ்.
பிரகாஷ் அவர்கள் பெங்களூரு. இவர் கட்டை தான் இப்போ சரி பண்ணது. இதை பாருங்க, ஃபுல்லாக சரி பண்ணியாச்சு. தம்பி, உங்கள் பேர்?
ಉಮೇಶ್.
உமேஷ். இதை பாருங்க அந்த கட்டை. அட அட, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
ரவிக்குமார்.
ಮನೋಜ್.
சேகர்.
இவங்களாம் வந்து பெங்களூர்லேருந்து வந்திருக்காங்க இந்த கட்டை சரி பண்ணுறதுக்காக. இப்போ சரி பண்ணியாச்சு. தம்பி, எப்படி இருக்கு சரி பண்ணுது?
ಕರೆಕ್ಟ್ ಆಗಿದೆ இப்போ.
நல்லா இருக்கா?
முன்னாடி இதுக்கு நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? தம்பி, எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இருந்துச்சு.
காலையில் கொடுக்கல எப்படி இருந்தது?
சூப்பராக இருந்துச்சு.
இப்போ நல்லா ஃபினிஷிங் ஒர்க்கு நல்லா இருக்கா? தம்பி, தமிழ் தெரியுமா, கன்னடா மட்டுமா?
ಕನ್ನಡ.
கன்னடா. சரி, ஓகே. இப்போ இவங்களாம் வந்தாங்க பெங்களூர்லேருந்து. இப்போ சரி பண்ணின்னு இந்த கட்டையை எடுத்துன்னு போகிறாங்க. இப்போ அன்னைக்கா பிரகாஷ் அவர்கள் பெங்களூர்லேருந்து வந்தார். இந்த கட்டையை சரி பண்ணியாச்சு. இப்போ சரி பண்ணி இப்போ கொடுக்குறோம்.
ಆಯ್ತು, ಮಾಡ್ತೀನಿ ತಡಿ.